ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் வகுப்பு முதல் பாடம் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் பயிற்சி 1.4 அஞ்சாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். அஞ்சாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? ஒரு குடும்பத்தில் உள்ள 3 நபர்கள் இரவு உணவு சாப்பிட ஒரு உணவகத்திற்கு சென்றனர். 2 தோசைகள், 3 இட்லிகள் மற்றும் 2 வடைகளின் விலை ரூபாய் 150. 2 தோசைகள், 2 இட்லிகள் மற்றும் 4 வடைகளின் விலை ரூபாய் 200. 5 தோசைகள், 4 இட்லிகள் மற்றும் 2 வடைகளின் விலை ரூபாய் 250. அக்குடும்பத்தினரிடம் ரூபாய் 350 இருந்தது மற்றும் அவர்கள் 3 தோசைகள், 6 இட்லிகள் மற்றும் 6 வடைகள் சாப்பிட்டனர். அக்குடும்பத்தினர் சாப்பிட செலவிற்கான தொகை அவர்களிடமிருந்து பணத்தை கொண்டு செலுத்த முடியுமா? உமது விடையை கிராமரின் விதி கொண்டு நிரூபின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், இதில் என்னென்ன சொல்லியிருக்காங்க. உணவகத்தில் தோசை இருக்குது, இட்லி இருக்குது, வடை இருக்குது. அப்போ இது மூணுமே நம்ம தோசை எக்ஸுன்னு, இட்லின்னு ஒய்னு, வடை வந்து ஜெட்டுன்னு எடுத்துக்கலாம். அப்போது ஒரு தோசையின் விலை ரூபாய் எக்ஸ் என்க. அதுக்கப்புறம் ஒரு இட்லியின் விலை ரூபாய் ஒய் என்க. அதுக்கப்புறம் ஒரு வடையின் விலை ரூபாய் ஜெட் என்க. அப்போது இது மூணுமே நம்ம எடுத்துக்கணும். இப்போ வந்து இது பாருங்கள், இரு தோசைகள்னால் 2 தோசை. அப்போ 2 தோசைக்கு எக்ஸ்ன்னு எடுத்திருக்கோமா, அப்போ 2 எக்ஸ். அதுக்கப்புறம் 3 இட்லினா 3 ஒய் கூட்டல் 3 ஒய் கூட்டல் 2 வடைகள்னால் 2 ஜெட் is equal to எவ்வளோ சொல்லியிருக்காங்க, 150 ரூபாய். அடுத்தது பாருங்கள், இரு தோசைனா 2 எக்ஸு, 2 இட்லினா 2 ஒய், 4 வடைகள்னால் 4 ஜெட். அப்போது 2 எக்ஸ் கூட்டல் 2 ஒய் கூட்டல் 4 ஜெட் is equal to எவ்வளோ சொல்லியிருக்காங்க, 200 ரூபாய். அப்போது 200. அப்புறம் பாருங்கள், 5 தோசைனா 5 எக்ஸு, 4 இட்லினா 4 ஒய், 2 வடைனா 2 ஜெட்டுன்னு வரும். அப்போது 5 எக்ஸ் கூட்டல் 4 ஒய் கூட்டல் 2 ஜெட் is equal to எவ்வளோ சொல்லியிருக்காங்க, 250 ரூபா. இப்போ இதில் நம்ம கிராமரின் விதி பயன்படுத்தணும். இது கடைசியாக நம்ம இது எக்ஸ் மதிப்பு, இது மூணுமே மதிப்பு நம்ம கண்டுபிடிச்சிட்டு இதில் பிரதியிட்டிங்கன்னா வர ஆன்சர் தான் நம்ம அது முடியுமா இல்லையான்னு நம்ம எழுத முடியும். அப்போ இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம டெல்டான்னு கண்டுபிடிக்கலாம். அப்போ டெல்டா is equal to பார்த்திங்கன்னா தானே, அப்போ 2 3 2 2 2 4 5 4 2.
அப்போது 2ன்னு எடுத்திங்கன்னா இதுவும் இது 2 2 4, 4 4 16, அப்போ கழித்தல் 16, அடுத்தது கழித்தல் 3ன்னு வரும். இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா 2 2 4, 4 5 20, அப்போ கழித்தல் 20, அதுக்கப்புறம் கூட்டல் 2, இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா 2 4 8, 2 5 10, அப்போ கழித்தல் 10. அப்போ 2 16ல் 4 போச்சுன்னா 12, அப்போ கழித்தல் 12, கழித்தல் 3, 20ல் 4 போச்சுன்னா 16, அப்போ கழித்தல் 16, கூட்டல் 2, 10ல் 8 போச்சுன்னா 2, அப்போ கழித்தல் 2. அப்போ 2 12 24, அப்போ கழித்தல் 24, கழித்தல் கூட்டல் ஆகிடும். 3 16 48, அப்போது 48, 2 2 4, அப்போ இங்கே கூட்டல் கழித்தல் கழித்தல் 4ன்னு வரும். அப்போது கழித்தல் 24 4 கொண்டிங்கன்னா 28 கூட்டல் 48. அப்போது 48ல் 28 உங்களுக்கு போச்சுன்னா மீதி வந்து 20. அப்போது இது டெல்டா. அதுக்கப்புறம் நம்ம டெல்டா 1 கண்டுபிடிக்கலாம். அப்போ delta 1 is equal to delta 1னா first நிரலில் இந்த மதிப்பு நம்ம பிரதியிடணும். அப்போது 150, 200, 250. அப்போ இந்த ரெண்டு நிரல் அப்படியே வரும். அப்போது 3 2 4 2 4 2. அப்போது இந்த C1 இது, இது C3, இது C2. அப்போது C1ல் பாருங்கள் 50 எல்லாமே பொதுவாக இருக்குங்க. அப்போது இதுலேருந்து 50உம் இதில் 2 பாருங்கள் பொதுவாக இருக்குது. அப்போ 2 வெளியே எடுத்திங்கன்னா 50 2 100ன்னு வரும். அப்போது 100. இல்லை 50 வெளியே எடுத்திங்கன்னா 3 முறை 50ஆல் வகுத்திங்கன்னா 3ன்னு வருமா? அப்போ 3. இது 50ஆல் வகுத்திங்கன்னா 4, இது 50ஆல் வகுத்திங்கன்னா 5. இது ரெண்டாவது அப்படியே வரும். 3 2 4. இது இதில் 2 நம்ம வெளியே எடுத்தோம்ல, அப்போ 2ஆல் வகுத்திங்கன்னா 1, இது 2ஆல் வகுத்திங்கன்னா 2, இது வகுத்திங்கன்னா 1. அப்போ நம்ம இது கண்டுபிடிக்கணும். அப்போ 100 3, இதுவே விட 2 1 2, 2 4 8, அப்போ கழித்தல் 8, அதுக்கப்புறம் கழித்தல் 3. இது எடுத்திங்கன்னா இது விட்டிங்கன்னா 4 1 4, 2 5 10, அப்போ கழித்தல் 10, அதுக்கப்புறம் கூட்டல் 1, இதுவே இது விட்டிங்கன்னா 4 4 16, 2 5 10, அப்போ கழித்தல் 10. அப்போது 100 3, 8ல் 2 போச்சுன்னா 6, அப்போ கழித்தல் 6, கழித்தல் 3, 10ல் 4 போச்சுன்னா 6, அப்போ கழித்தல் 6, கூட்டல் 1, 16ல் 10 போச்சுன்னா 6. அப்போது 100 அப்படியே வரும். 3 6 18, அப்போ கழித்தல் 18, 3 6 18, கழித்தல் கூட்டல் இடம் கூட்டல் 18, இது ஓர் 6 6, அப்போ கூட்டல் 6ன்னு வரும். அப்போது 100 பெருக்கணுமா கழித்தல் 18 கூட்டல் 18 கூட்டல் 6, கழித்தல் 18 கூட்டல் 18 0 மட்டும், மீதி என்ன இருக்குது 6. அப்போது 100 பெருக்கல் 6, அப்போ பெருக்குனிங்கன்னா 600. அப்போ இது டெல்டா 1. அதுக்கப்புறம் டெல்டா 2 is equal to, அப்போ டெல்டா 2னா ஃபஸ்ட் நிரல் அப்படியே தான் வரும். இது பாருங்கள், இந்த ஃபஸ்ட் நிரல் அப்படியே வரும், ரெண்டாவது நம்ம இது பிரதியிடணும், மூணாவதாக இருக்கிறது அப்படியே வரும்.
2 2 5. அப்போது இங்கே 150, 200, 250, இங்கே 2 4 2. அதே மாதிரி இதுலேயும் பாருங்கள், இதில் 50 நீங்கள் வெளியிடணும்னா இதில் 2 வெளியிட்டிங்கன்னா 100 இது கூட. அப்போது 100, இது அப்படியே தான் வரும். 2 2 5. இதில் 50ஆல் வகுத்திங்கன்னா 3, இது 4, இது 5, இது 2ஆல் வகுத்திங்கன்னா 1, இது 2, இது 1. அப்போது 100 2ன்னு எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா 4 1 4, 2 5 10, அப்போ கழித்தல் 10, அதுக்கப்புறம் கழித்தல் 3ன்னு வரும். இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா 2 1 2, 2 5 10, அப்போ 2 கழித்தல் 10, அதுக்கப்புறம் இது கூட்டல் 1ன்னு வரும். இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா 2 5 10, 4 5 20, அப்போ கழித்தல் 20. அப்போது 100 2, 10ல் 4 போச்சுன்னா 6, இங்கே கழித்தல் 6ன்னு வரும். கழித்தல் 3, 10ல் 2 போச்சுன்னா 8, அப்போ கழித்தல் 8, கூட்டல் 1, 20ல் 10 போச்சுன்னா 10, அப்போ கழித்தல் 10ன்னு வரும். அப்போது 100 2 6 12, அப்போ கழித்தல் 12, 3 8 24, அதனால் இங்கே 24ன்னு வரும். கூட்டல் அப்போ ஒரு பைத் பைத்து, அப்போ கழித்தல் 10ன்னு வரும். அப்போ 100 கழித்தல் 12 கழித்தல் 10 கூட்டினீங்கன்னா கழித்தல் 22 இதுவும் 24. அப்போ 24ல் 22 போச்சுன்னா 2, பெரிய குறி கூட்டல்னா அப்போ 4 2 வரும். அப்போ பெருக்குனிங்கன்னா என்ன வருது? 200. அப்போ இது டெல்டா 2. அதுக்கப்புறம் டெல்டா 3 பாருங்கள். டெல்டா 3னா ஃபஸ்ட்டு 2 நிரல் அப்படியே வரும். அப்போ 2 2 5 3 2 4, இது மூணாவதாக வரும். 150, 200, 250. அதே மாதிரி இதில் நீங்கள் வெளியே எடுத்தீங்கன்னா இதில் 50 மட்டும்தான் வெளியே எடுக்க முடியும். 50, இது 2 நிரல் அப்படியே தான் வரும். 2 2 5 3 2 4, இது 3 4 5. அப்போது 50 2, இதுவும் இதை விட்டுங்க 2 5 10, 4 4 16, அப்போ கழித்தல் 16, அதுக்கப்புறம் கழித்தல் 3, இதுவும் இதுவும் விட்டுங்க 2 5 10, 4 5 20, அப்போ கழித்தல் 20, அதுக்கப்புறம் கூட்டல் 3, இதுவும் இதுவும் விட்டுங்க 2 4 8, 2 5 10, அப்போ கழித்தல் 10. அப்போது 50 2, 16ல் 10 போச்சுன்னா 6, அப்போ கழித்தல் 6, கழித்தல் 3, 20ல் 10 போச்சுன்னா 10, அப்போ கழித்தல் 10, கூட்டல் 3, 10ல் 8 போச்சுன்னா 2, அப்போ கழித்தல் 2.
அப்போது 50 2 6 12, அப்போ கழித்தல் 12, கழித்தல் கூட்டல் 30 30, 2 3 6, அப்போ கழித்தல் 6ன்னு வரும். அப்போது 50 பெருக்கல் கழித்தல் 12 கழித்தல் 6 கூட்டினீங்கன்னா கழித்தல் 18. அப்போ கழித்தல் 18 கூட்டல் 30. அப்போ 30ல் 18 போச்சுன்னா 12. அப்போது 50 பெருக்கல் 12. அப்போது 50ஓட நீங்கள் 12 பெருக்குனீங்கன்னா 600ன்னு வரும். அப்போது 600. அப்போது இது டெல்டா 3. அப்போ நம்ம எக்ஸ் ஒய் ஜெட்டுன்னு கண்டுபிடிக்கலாமா? அப்போது therefore x is equal to delta 1 by delta. அப்போது டெல்டா 1 நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? இங்கே 600ங்களா? அப்போது 600, டெல்டா என்னது 20, 1 0 1 0 1 2 2 3 2 6, இந்த 0 அப்படி வரும். அப்போ 30. அப்போ எக்ஸோட மதிப்பு 30. அடுத்தது y is equal to delta 2 by delta. அப்போ டெல்டா 2 என்னது 200 பை டெல்டா வந்து 20, 1 0 1 0 1 2 2 1 2 2, இங்கே 10ன்னு வந்துடும். அப்போ இது 10. அதுக்கப்புறம் z is equal to delta 3 by delta. Delta 3 என்னது கண்டுபிடிச்சோம்? 600. டெல்டா என்னது 20, 1 0 1 2 2 3 2 6, இந்த 0 அப்படியே வரும். அப்போ 30. எக்ஸ் என்னது தோசை, ஒய் வந்து இட்லி, ஜெட்டு வந்து வடை. ஆகையால் ஒரு தோசையின் விலை ரூபாய் 30, ஒரு இட்லியின் விலை ரூபாய் 10 மற்றும் ஒரு வடையின் விலை ரூபாய் 30. அதுக்கப்புறம் பாருங்கள், இது அதுக்கு மேலே இங்கே 3 தோசை, 6 இட்லி, 6 வடைகள் சாப்பிட்டாங்க. அதில் 35 ரூபாய் அவங்கக்கிட்ட இருக்குது. இதில் செலுத்த முடியுமான்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது மேலும் 3 தோசைகள், 6 இட்லிகள் மற்றும் 6 வடைகளின் விலை.
அப்போது 3 தோசைனா எக்ஸுங்களா? அப்போது 3 எக்ஸு. 6 இட்லினா வைங்களா? அப்போது 6 ஒய் is கூட்டல் 6 வடைனா 6 ஜெட்டு. அப்போது 3 எக்ஸுக்கு பதிலாக என்ன? தோசையோட விலை எவ்வளோ? 30. அப்போது 30 கூட்டல் 6 இட்லியோட விலை எவ்வளோ? 10. அதனால் 10 கூட்டல் 6 ஜெட்டு எவ்வளோ? 30. அப்போ 3 30 90 கூட்டல் 6 பைத் 60 கூட்டல் 6 30 180. மொத்தமாக கூட்டினீங்கன்னா ரூபாய் 150, 150ல் 180 நீங்கள் கூட்டினீங்கன்னா 330. அப்போ 330. அப்போது அவங்க குடும்பத்தில் 350 ரூபாய் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்போது இதுலேருந்து செலுத்த முடியும். குடும்பத்தினரிடம் ரூபாய் 350 இருப்பதால் சாப்பிட்ட செலவிற்கான தொகையை அவர்களிடமிருந்து பணத்தை கொண்டு செலுத்த முடியும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது அஞ்சாவதுக்கு ஆன்சர். பயிற்சி 1.4 இதோட முடியுது. உங்களுக்கு புரிஞ்சுதுங்களா?